Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் GD and T சிம்பிளில் ரன் அவுட் சிம்பிள் பற்றி பார்த்துடலாம். ரன் அவுட்டு வந்து ஒரு 3 மெத்தடில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். எந்த மெத்தடு புரியுது அப்படின்னு பாருங்கள். ஒரு சுழலும் பாகத்தின் மேற்பகுதி அதனுடைய டேட்டம் ஆக்சிஸ், அதாவது அதனுடைய சென்டர் ஆக்சிஸிலிருந்து எவ்வளவு வேறுபடுகின்றது அப்படி என்பதை குறிக்கும் ஒரு செயல்முறை தான் ரன் அவுட்டு. செகண்ட் மெத்தட் வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு சுழலும் பாகத்தின் மேற்பரப்பு அதனுடைய சென்டர் ஆக்சிஸிலிருந்து எவ்வளவு தடுமாறுகிறது, சுழலும் பொழுது எவ்வளவு தடுமாறி சுழலுகிறது கண்காணிக்கிற மெத்தட் தான் ரன் அவுட். இது வந்து செகண்ட் ஒன்று. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஒன்று. ஒரு சுழலும் பாகம் மையத்திலிருந்து எவ்வளவு தூரம் விலகி செல்கின்றது, அதாவது ஒரு சுழலும் பாகம் அதனுடைய சென்டர் ஆக்சிஸிலிருந்து, அதனுடைய மையத்திலிருந்து எவ்வளவு தூரம் விலகி சுழல்கின்றது அப்படி என்பதை கண்காணிக்கும் ஒரு செயல்முறை தான் ரன் அவுட்டு. ரன் அவுட்டு அதிகமாக இருந்தால் என்ன ப்ராப்ளம் வரும்? அந்த ஒரு காம்போனண்ட்டு மற்ற ஒரு காம்போனண்ட்டில் கரெக்டாக அசம்பிள் ஆகாது. ரன் அவுட் வந்து அதிகமான சத்தத்திற்கு வழிவகுக்கும். ரன் அவுட் வந்ததுன்னா கரெக்டாக பார்ட்டு வந்து அசம்பிள் ஆகாது. அப்போ அசம்பிள் ஆகலைன்னா அங்கே அந்த ரொட்டேட் ஆகிற பார்ட் வந்து அதிகமான சவுண்டு வந்து க்ரியேட் பண்ணும். சவுண்டு க்ரியேட் பண்ணும். அதுக்கப்புறமா அதோட அசம்பிள் ஆகிருக்கக்கூடிய காம்போனண்ட்டோட அதிர்வுகளை ஏற்படுத்தும் போது அங்கே தேய்மானம் அடையும். அந்த தேய்மானம் அடையும் பொழுது அந்த காம்போனண்ட்டுடைய லைஃப்பும் வந்து குறைஞ்சிரும். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரன் அவுட்டை பற்றி ஒரு 3 மெத்தடில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Okay bro, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.